அனைவருக்கும் மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி எதை பற்றி சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, நீர்க்காய்கள். நீர்க்காய்கள்னால் உங்களுக்கு என்ன காய்கள்லாம் தெரியுமோ எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு காய் சொல்கிறேன். சொரக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய். அப்புறம் இன்னொன்று தோசைக்கான்னு சொல்லுவாங்க, வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும். ஆந்திராவில் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீர்க்காய்கள். இன்னும் நிறைய இருக்கலாம், பட் எனக்கு தெரிஞ்சது நான் நிறையா யூஸ் பண்ணுறது இந்த நாலு காய்கறி அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் உள்ள நன்மைகள் தெரியாமல் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறதே இல்லை. கிராமத்தில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நான் சென்னையில் இருக்கிற பாருங்க, நிறைய பேர் வீட்டில் இதெல்லாம் வாங்குறதே கிடையாது. மெயினாக பூசணிக்கான்னு கேட்டாங்கன்னு இப்போ சமைப்பீங்களான்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அது அமாவாசைக்கு வாங்குவோம் உடப்போம் அப்படின்றாங்க. திருஷ்டி கழிக்கிறதுக்காக வாங்குற காய் அப்படின்றாங்க. சமைக்கிறதுக்குன்னு வாங்குறது அது அருமை தெரிஞ்சவங்க மட்டும்தான் வாங்குறாங்க. இதை எது சொரக்காய், பூசணிக்காய், அது மாதிரி நீர்க்காய்களை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துட்டீங்கன்னா என்னென்ன நன்மைகள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? முன்னாடி நம்ம நான் ஆக்சுவலாக நம்ம பாடியெலாம் ஹீட் ஹீட்டட் பாடி தான், உடம்பு சூடான பாடி தான் நம்ம இருக்குது. உடம்பு கண்டினியூஸாக ஹீட்டாகவே இருக்கும்போது நிறைய வியாதிகள் உற்பத்தி ஆகிறதுக்கு மெயின் காரணம் ஹீ உடம்பு ஹீட்டு. ஸோ இதை ஃபஸ்ட்டு தணிக்கிறதுக்கு முக்கிய காரணியாக விளங்குது இந்த மூணு காய்கறிகளும். இந்த அதான் நீர்க்காய்கள். நீர்க்காய்கள் வந்து உங்கள் உடம்புல உள்ள சீட் ஹீட்டெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணும். அதனால் நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் வயிற்றை க்ளீன் பண்ணும், டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், நம்ம உடல் எடையை பராமரிக்க உதவும். ரொம்ப ஏறாமல் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை விட இன்னொன்று முக்கியமான விஷயம், நம்ம கிட்னியை ரெனோவேட் பண்ணி விடும். நம்ம இப்போ தான் எல்லா இளைஞர்களும் சரி, நிறைய பேர் சரி, அவுட் சைட் ஃபுட் நிறையா வாங்கி சாப்பிட்றோம். அதனால் நம்ம கிட்னிலாம் நிறைய எஃபெக்ட் ஆகும். அதை பராமரித்து அழகாக கொண்டு போகிறதுக்கு இந்த சொரக்காய் பூசணிக்காய் ரொம்ப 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 உதவுது. ஸோ நீங்கள் கண்டினியூஸாக சொர சொரக்காய் பூசணிக்காயெல்லாம் சாப்பிடும்போது உங்கள் கிட்னி ரெனோவேட்டும் ஆகும், க்ளீன் ஆகும், கல் சேராமல் பார்த்துக்கும். இன்னும் ஒன்று, நிறைய பேருக்கு இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த யூரினரி இன்ஃபெக்ஷனை வராமல் தடுக்கும், வந்தாலும் சரி பண்ணும். அவ்வளோ மருத்துவ சக்தி இந்த சொரக்காய்க்கு பூசணிக்காய்க்கு இருக்குது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக நார்மல் பாடிஸ் உள்ளவங்க ரெகுலராக எடுத்துக்கலாம். ஆனால் சில பேர் வந்து அதை எடுத்துக்கிறது கொஞ்சம் உங்கள் தெரிஞ்ச மருத்துவர் ஆலோசனை பண்ணிவிட்டு எடுத்துக்கிடுங்க. காரணம், இந்த ஆஸ்துமா ஆஸ்துமா இந்த அதாவது நுரையீரல் சம்மந்தமான நோய் உள்ளவங்கெல்லாம் இந்த குளிர்ச்சியான காய்களை மருத்துவர்கள் அனுமதியோடு சாப்பிட்ணும். எப்படி சாப்பிட்ணும்? சில பேர் சொல்லுவாங்க மிளகு சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எனக்கு சரியாக தெரியல. உங்கள் மருத்துவரோட கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க இந்த நீர்க்காய்களை எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸாக குடிக்கிறது எப்படி, இந்த கொஞ்சமாக ஒரு கப்பு சுரக்காயை பீஸ் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் இன்னொன்று புதினா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். லைட்டாக லெமனை புழிஞ்சிக்கிங்க. இதை மிக்சியில் அடித்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்பு போட்டுக்கிறோம் உப்பு போட்டுக்கலாம். இல்லை இது ஜீனி போட்டுக்கிறவங்க, சாரி வெள்ளை நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க, அதை போட்டுக்கலாம். இது போடாமவும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியான கூல்ட்ரிங்க்ஸ் எதுன்னா அந்த காலையில் வெறும் வயிற்றுல சொரக்காய் பூசணிக்காய் குடிக்கிறது தான். இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணே நாளில் நீங்கள் அந்த பலனை கண்கூடாக தெரிஞ்சுப்பீங்க. இது வந்து இன்னொன்று முக்கியமாக சுகர் கண்ட்ரோல் உதவுது. இன்னொன்று பழமொழி கூட ஒன்று சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியுமா? சுரக்காயில் உப்பு இல்லை அப்படின்ட்டு. அது எதுக்காக சொல்கிறாங்க தெரியுமா? நம்ம உடம்புல சேர்ற கெட்ட உப்புகளை இது ஃபில்ட்ரு பண்ணி சிறுநீரகம் மூலமாக சிறுநீர் வழியாக வெளியேற்றிடும். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக யூஸ் பண்ணுறது இந்த சுரக்காய். ஸோ அதனால் சுரக்காயை, பூசணிக்காயை, வெள்ளரிக்காயை ஒதுக்காமல் உங்கள் ரெகுலர் ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கிட்டு உங்கள் உடம்ப நல்லபடியாக வச்சுக்கிடுங்க. இதை இதை பற்றி மேலும் விவரம்னா நீங்கள் கூகுளில் தேடிக்கலாம். இல்லை உங்கள் தெரிஞ்ச டாக்டர்கிட்ட, சித்தா டாக்டர் எந்த டாக்டர்னாலும் கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுங்க. தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.